digipin India post புதுசா லான்ச் பண்ணிருக்கக்கூடிய டிஜிட்டல் அட்ரஸ் தான் இந்த digipin. இத நீங்க உங்களுடைய போஸ்டல் அட்ரஸ்க்கு அல்டர்னேட்டிவா யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய டிஜிபினை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா dac.indiapost.gov.in இந்த வெப்சைட்ல போயிட்டு உங்க லொகேஷனை நீங்க பின் பண்ணா உங்களுடைய எக்ஸாக்டான டிஜிபினை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இந்த digipin போஸ்டல் சர்வீஸ்க்கு மட்டும் இல்லாம நீங்க உங்களுடைய மத்த எல்லா courier service and online food delivery, especially ஏதாவது எமர்ஜென்சி, ஃபயர் எமர்ஜென்சியோ இல்ல ஆம்புலன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா கூட நீங்க இந்த டிஜிபினை யூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த டிஜிபின்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சமே இது ஆஃப்லைன்ல கூட ஒர்க் ஆகும். இந்த digipin எப்படி நார்மல் போஸ்டல் அட்ரஸ் பின்கோட்ல இருந்து டிஃபர் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய பின்கோடை வச்சு உங்களுடைய லொக்காலிட்டி, அதாவது ஊரோ ஏரியாவோ தெருவோ அது வரைக்கும் தான் உங்களால கண்டுபிடிக்க முடியும். ஆனா இந்த digipin இருந்ததுன்னா உங்களுடைய எக்ஸாக்ட் லொகேஷனை உங்களை ரீச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஈஸியாவே கண்டுபிடிச்சிடலாம். மேலும் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்க நம்மளுடைய Obey the rules சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.